அன்புமிக்க மாணவ செல்வங்களே, இளையோர்களே, உங்களை வாழ்த்துகின்றேன். திருவாசக வாழ்வியல் நெறிகளை உங்களோடு பேசுவதிலே மகிழ்ச்சி அடைகின்றேன். பிடித்த பத்தில் உள்ள பாடல்களை உங்களோடு பகிர்ந்து கொள்கிறேன். அம்மையே அப்பா ஒப்பிலாமணியே, அன்பினில் விளைந்த ஆரமுதே, பொய்மையே பெருக்கி பொழுதினை சுருக்கும் புழுத்தலை புலையனேன் தனக்கு செம்மையே ஆய சிவபதம் அளித்த செல்வமே சிவபெருமானே, இம்மையே உன்னை சிக்கெனப் பிடித்தேன் எங்கு எழுந்து அருளுவதினியே. பிடித்த பத்து பாடல். அம்மையே அப்பா, அம்மையப்பன், தாயும் நீயே தந்தை நீயே சங்கரனே, அடியே நாயும் நின்பால் அன்பு செய்வான். தேவார வரிகள். அம்மையே அப்பா ஒப்பிலா மணியே, அன்பினில் விளைந்த ஆரமுதே அன்பு கடல் நீ. அன்பினில் விளைந்த ஆரமுதன் பொய்மையே பெருக்கி பொழுதினை சுருக்கும் புழுத்தலை புலையனேன் நான். இந்த வரியில்தான் நமது வாழ்வியல் நெறியினை நாம் உணர்ந்து கொள்ளுகின்றோம். பொய்மையே பெருக்கி பொய்களையே பேசி பொழுதினை சுருக்கும் பணிகளை செய்கின்ற நேரத்தை குறைக்கும் புழுத்தலை புழுத்து போன தலையன் புலையனேன் மிகவும் கீழானவன். எனக்கு நீ செம்மையே ஆய சிவபதம் அளித்தாய், சிவனருள் அளித்தாய், என்னை ஆட்கொண்டாய். இம்மையே உன்னை சிக்கென பிடித்தேன், உன்னை சிக்கென பிடித்து கொண்டேன். எங்கிருந்து அருளுவது இனியே? என்னிடத்திலே இருக்கிறாயே, இங்கேதான் இனி அருள வேண்டும், வேறு எங்கிருந்து அருளுவது இனியே? இங்கே பொய்மையே பேசி, அன்பிற்கினிய மாணவர்களே, நாம் பொய்யை பேசினால் பொய்தான் தொடர்ந்து பேச வேண்டியிருக்கும். ஒரு பொய்யை மறைப்பதற்கு இன்னொரு பொய்யை தேட வேண்டியிருக்கும். நல்ல செயல்களை செய்வதற்கு, நல்ல படிப்பை தொடர்வதற்கு நேரம் கிடைக்காது. பொய்மையே பேசி பொழுதினை சுருக்கும். அதாவது சில பேருக்கு இருக்கிற நேரம் போதாது, சில பேருக்கு பொழுதே போகாது. போதாது என்பவர் இருக்கிறார், போகவே இல்லை என்பவர் இருக்கிறார். இந்த பொய்யையே பேசிக்கொண்டிருக்கின்ற பொழுது நல்லவற்றை செய்வதற்கு நேரம் கிடைக்காது. நல்ல ஞானத்தை தேடுவதற்கு நேரம் கிடைக்காது. நல்ல அறிவினை தேடுவதற்கு நேரம் கிடைக்காது. நல்வினைகளை நாம் மேற்கொள்வதற்கு நேரம் கிடைக்காது. அதைத்தான் திருவாசகமே சொல்லும். எண்ணிலேன் திருநாமத்து அஞ்செழுத்து அதனால் ஏழுமை நன்னிலேன் கலைஞானிகள் தம்மொடு நல்வினை நயவாதே. நாம் பொய்மையே பேசிக்கொண்டிருந்தால் கலைஞானிகளோடு சேர முடியாது, நல்வினைகளை ஆற்ற முடியாது. நமக்கு பொழுதெல்லாம் சுருங்கிவிடும். நம்முடைய அறிவு கெட்டு புழுத்தலை ஆகிவிடும். புழுத்து போன அறிவு, புழுத்து போன தலை, தலைக்குள்ளே எல்லாம் புழுத்து போய்விட்டது. புழுத்தலை புலையனேன் மிகவும் கீழானவன். ஆக இதில் என்ன நாம் எடுத்துக்கொள்ள வேண்டும் என்று சொன்னால், உண்மையில் நாம் வாழ வேண்டும், உண்மையை பேச வேண்டும், வாய்மையை பேச வேண்டும். திருமந்திரம் சொல்லும் அல்லவா, சர்க்குணம், வாய்மை, தயா, தன்மை, விவேகம். வாய்மை பற்றி திருமந்திரம் அழுத்தி சொல்லும். மிக தெளிவாக திருக்குறள் சொல்லும், புறத்தூய்மை நீரால் அமையும், அகத்தூய்மை வாய்மையார் காணப்படும் என்று சொல்லும். வாய்மை வாழ்வின் முக்கிய வேராகும். வாய்மையிலே வாழ்ந்து பார்ப்பவர்களுக்கு வையத்துள் வாழ்வாங்கு வாழ்வு கிட்டும். மாணவ செல்வங்களும் இளைஞர்களும் இந்த வாய்மையின் வழியிலே பயணிக்க வேண்டும். இதுதான் இந்த பாடலிலே நாம் எடுத்துக்கொள்ளுகின்ற வாழ்வியல் நெறி. நாம் உண்மையான நெறியிலே நாம் பயணித்து வந்தோமேயானால் நமக்கு அதிகமான நேரம் கிட்டும்.
பொய்யிலே பயணித்தால் நேரமெல்லாம் வீணாகி போய்விடும். பொய்க்கு மேல் பொய்யாகி நேரம் வீணாகி போய்விடும். பொய்மையை விலக்க வேண்டும். வாய்மையை நாம் அன்றாடம் கடைபிடிக்க வேண்டும். அப்படி கடைபிடித்தால் இந்த புலையனே மிகவும் கீழானவன் என்கின்ற நிலை அகன்று மிகவும் மேலானவன் என்கின்ற நிலை நமக்கு கிட்டும். இந்த வாழ்வியல் நெறியிலே நாம் தொடர்ந்து பயணிக்க வேண்டும். இளைஞர்களே, மாணவர்களே, உண்மை, வாய்மை அதிலே பயணித்தோமானால் உங்களுடைய பொய்மை குறைந்துவிடும். பொய்மை குறைய குறைய மேன்மை கூடிக்கொண்டே வரும். உங்களுடைய அறிவும் ஞானமும் உங்களுக்கு கூடிக்கொண்டே வரும். அதே மாதிரிதான் பாடலிலே சொல்லுவார், ஒப்புனக்கில்லா ஒருவனே, உனக்கு ஒப்பு யார்? அடியேன் உள்ளத்தில் ஒளிர்கின்ற ஒளியே. என்னுடைய உள்ளத்தில் ஒளிர்கின்ற ஒளி சிவபெருமான். மாணிக்க வாசகர் சொல்லுகிறார், மெய்ப்பதம் அறியா வீரிலியர்க்கு. மெய்ப்பதம் எது உண்மை என்று எனக்கு தெரியாது, இறையருள் என்ன என்று எனக்கு தெரியாது. இறையருள் என்றைக்கும் நிரந்தரம், அது உண்மை, அது மெய். மெய்க்குள் மெய்யனை வைத்து நாம் வணங்க வேண்டும். மெய்ப்பதம் அறியா வீரிலியர்க்கு. வீரிலி, வீறு என்றால் மேன்மை, வீரிலி என்றால் மேன்மை இல்லாதவன். மெய்ப்பதம் அறியா, இது உண்மை, இது உண்மையான வாழ்வு, இது உண்மையான பாதை, இது உண்மையான நெறி அறியாதவன். மெய்ப்பதம் அறியா வீரிலியருக்கு விழுமியது அளித்ததோர் அன்பே. விழுமியது என்றால் இந்த உலகத்திலே மிகச்சிறந்தது, இந்த உலகத்திலே மிகச்சிறந்தது இறையருள், அதற்கு நிகர் எதுவும் இல்லை. மெய்ப்பதம் அறியா வீரிலியர்க்கு விழுமியது அளித்ததோர் அன்பே. ஐயா, நான் மெய்ப்பதம், இந்த உலகத்திலே எது மெய்ப்பதம், எது மெய், எது நிரந்தரம், எது நம்மோடு என்றைக்கும் கூட வரும் அறியாதது. மெய்ப்பதம் அறியா வீரிலியர்க்கு விழுமியது அளித்ததோர் அன்பே. சிவபெருமானே, என்னை ஆட்கொண்டாய், நான் மெய்ப்பதம் அறியாதவன், என்னை ஆட்கொண்டாய். மாணிக்க வாசகர் தன்னை நான் மெய்ப்பதம் அறியாதவன் என்று பாட்டிலே எழுதி கொள்ளுகிறார். அப்படி என்று சொன்னால் நமக்கு அவர் அறிவுறுத்துகிறார், நீ மெய்ப்பதம் அறிந்து வாழ வேண்டும்.
மெய்ப்பதம் அறிந்து வாழ வேண்டும். பொய்மையை பெருக்கி வாழக்கூடாது, உண்மையை வளர்த்து வாழ வேண்டும். பொய்மையை பெருக்கினால் புலையனேனாவாய், உண்மையை பெருக்கினால் வாய்மையை பெருக்கினால் வீறுள்ளவனாவாய். பொய்மையை பெருக்குகிற பொழுது நீ வீறு இழி. மெய்ப்பதம் அறியாத பொழுது நீ வீறு இழி. மெய்ப்பதம் அறிந்து கொண்டால் நீ வீறு கொண்டவன். வீறு இல்லாதவன் வீறு கொண்டவன். திருவாசகம் நமக்கு எதை எடுத்துச் சொல்லுகிறது? நீ வீறு கொண்டு எழ வேண்டும். வீறு கொண்டு எழ வேண்டும் என்று சொன்னால் நான் மெய்ப்பதம் அறிந்திருக்க வேண்டும். மெய்ப்பதம் அறிந்திருக்க வேண்டும். வையத்துள் வாழ்வாங்கு வாழ்பவன், அப்படி வாழும் நிலையை நான் அறிந்திருக்க வேண்டும். மெய்ப்பதம் அறியா வீரிலி ஏற்கு விழுமியது அளித்ததோர் அன்பே. இந்த உலகத்தில் எது விழுமியது? எது விழுமியது? இறையருள். இறையருள் தான் விழுமியது. நாம் ஆண்டவனை தொழுகின்றோம், வணங்குகின்றோம். ஐயா என்னோடு இரு, என்னை வழி நடத்து. உள்ளத்தை கோவிலாக்க வேண்டும். கோவிலிலே இறைவனை வைத்து வணங்க வேண்டும். அதைத்தான் எய்ப்பிடத் துணை சிக்கென பிடித்தேன் எங்கிருந்து அல்வது இனியே. எய்ப்பிடத் துணை, எய்ப்பிடம் என்று சொன்னால் நமக்கு துணையாக இருக்கின்ற இடம். எய்ப்பிடம் என்று சொன்னால் நமக்கு அடைக்கலமாக இருக்கின்ற இடம். அப்படி மாணிக்கவாசகர் எனக்கு நீ மெய்ப்பதம் அறியா வீரிலியாக இருந்தேனே, மெய்ப்பதம் அறியா வீரிலியேற்கு விழுமியது அளித்ததோர் அன்பே, அதனாலே அடைக்கலமாக இருக்கின்ற உன் திருவடிகளை, என்றைக்கும் துணையாக இருக்கின்ற நின் திருவடிகளை எய்ப்பிடத் துண்ணை சிக்கென பிடித்தேன், உன்னை பிடித்து விட்டேன். உலகத்து ஜீவன்களுக்கெல்லாம் அடைக்கலமாக இருக்கின்ற உன்னை நான் பிடித்து விட்டேன். உன்னை என் உள்ளத்திலே வைத்திருக்கின்றேன். அதைத்தான் யானாகி நின்றான் தானாகி நின்றான் என்று நாம் சொல்லுகிறோம். உன்னை பிடித்து விட்டேன். எங்கு எழுந்து அருள்வது இனியே. இனி உன் அருள் தேடுவதற்கு நான் எங்கும் செல்ல வேண்டியதில்லை. நீ வேறு எங்கும் இருந்து எனக்கு அருள் புரிய வேண்டியதில்லை. என்னிடத்திலே இருக்கிறாய், உன்னை பிடித்து விட்டேன், பிடித்து வைத்திருக்கிறேன்.
எப்படி எய்ப்பிடத்துன்னை சிக்கெனப் பிடித்தேன். எய்ப்பிடம், எய்ப்பிடம் என்று சொன்னால் அடைக்கலம் தருகின்ற இடம். அடைக்கலம் தருகின்ற சிவபெருமானை நான் சிக்கென பிடித்து விட்டேன், இருக்க பற்றி கொண்டேன். கையாள் தொழுது உன் கழல் சேவடிகள் கழும தழுவிக்கொண்டு எய்யாது என் தன் தலைமேல் வைத்து எம்பெருமான் பெருமான் என்ற ஐயா எந்தன் வாயால் அரற்றி அழல் சேர் மெழுகு ஒப்ப ஐயாற்றரசே ஆசைப்பட்டேன். அந்த ஆசை நிறைவேறிவிட்டது. எய்ப்பிடத்துன்னை சிக்கெனப் பிடித்தேன், சிக்கெனப் பிடித்தேன். இம்மையே உம்மை சிக்கெனப் பிடித்தேன். இம்மையே இந்த பிறவிலே உன்னை பிடித்து விட்டேன், எனக்கு மறுபிறவி இல்லை. எய்ப்பிடத்துன்னை அடைக்கலம், நீயே அடைக்கலம், அடைக்கலம் தருகின்ற திருவடிகளை, அடைக்கலம் தருகின்ற சிவபெருமானை சிக்கென பிடித்து விட்டேன். ஆக என்ன வாழ்வியல் நெறி? பொய்யை விட வேண்டும், வாய்மையை பெருக்கி வாழ வேண்டும். அப்படி வாழ்கின்ற பொழுது நாம் மேன்மையானவர்களாக வாழ்வோம். திருவாசகம் சொல்லுகிறது, புழுத்தலை போய்விடும், அங்கே மிகப்பெரிய ஞானம் படர்ந்து விரியும். புலையன் என்பது போய்விடும், மேன்மையான மேன்மையான செல்வம் பொருந்திய பக்தன் அடியார் என்ற நிலை உருவாகிவிடும். நீங்கள் பலருக்கு வழிகாட்டியாக வாழலாம். மெய்ப்பதம் அறிந்திருக்க வேண்டும். மெய்ப்பதம் அறிந்திருந்தால் வீறு கொண்டவர்களாக வாழலாம். செம்மையை ஆய சிவபதமும் சிவபெருமான் தருவான். மெய்ப்பதம் அறியா வீரிலியர்க்கு விழுமியதளித்ததோர் அன்பே சிவபெருமான் தருவார். நாம் உண்மை என்பதிலே பயணிக்க வேண்டும். மெய்ப்பதம் அறிந்திருக்க வேண்டும். மெய்ப்பதம் உண்மையான ஒரு வாழ்வு, உண்மையான ஒரு வழி, உண்மையான ஒரு செயல், உண்மையான ஒரு பணி, உண்மை மெய்ப்பதம். இதுதான் மெய்ப்பதம். மெய்ப்பதம் அறிந்திருக்க வேண்டும். விழுமியது இறைவன் தருவான். பொய்யை விளக்க வேண்டும். உண்மை என்கின்ற வழியிலே பயணிக்க வேண்டும். இந்த வாழ்வியல் நெறியினை திருவாசகம் நமக்கு சொல்லித் தருகிறது. அன்பார்ந்த இளைஞர்களே, மாணவ செல்வங்களே, இந்த திருவாசக வரிகளை மிக நன்றாக படித்து நெஞ்சிலே பதித்து வாழ்வீர்களேயானால் செம்மையே ஆய சிவபதம் உங்களுக்கு உண்டு என்று சொல்லி உங்களை வாழ்த்துகிறேன். மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.